கலந்து நிற்றல்னு ஒன்று இருக்கிறது, விளங்கி நிற்றல்னு ஒன்று இருக்குது. கலந்து நிற்பது எங்க? எல்லா பொருளிலும் இருக்கிறான். நீங்கள் மண் தொடங்கி விண் வரைக்கும் இருக்கிற அறிவற்ற பொருளிலும் கோடான கோடி உயிரிடத்திலும் அவன் கலந்து நிற்கிறான். ஆனால் யாரிடத்துல விளங்கி நிற்கிறான்? அது ஒரு முக்கியம் இல்லை. கலந்து நிற்றல் எல்லா இடத்துலையும் இருக்கிறார். ஆனால் விளங்கி நிற்றல் எங்கன்னு கேட்டால் அன்பு செலுத்துகிற ஒவ்வொருவருடைய நெஞ்சிலும் அவன் விளங்கி நிற்கிறான். அந்த விளங்கி நிற்றல், அதைத்தான் நமக்கு திருவாசகம் அன்பருக்கு அன்பனே. அவர் யாரு? அன்பருக்கு அன்பர். இன்னொரு இடத்துல சொன்னார், அன்பர்னு சொன்னால் கூட கொஞ்சம் கம்மியாக இருக்க மாதிரி தெரியும். எப்படி? தீர்ந்த அன்பாய அன்பருக்கு அவரினும் அன்பனர். என்ன அழகு பாருங்க. அன்பருக்கு அன்பர்னு சிவபுராணத்தை சொல்லிட்டாரு. அதுக்கு பத்தல அவருக்கு, நம்ம கொஞ்சம் கம்மியாக தான் சொல்லிட்டோம் போல இருக்குதே. அவர் இன்னும் கொஞ்சம், அவர் யாரு? அன்பருக்கு அவர் அன்பர்ல தீர்ந்த அன்பாய அன்பர் அவரினும் அன்ப அப்படின்னு அர்த்தம். நமக்கு புரியுற மாதிரி சொல்லுங்க. நீங்கள் அவருக்கு ஒரு பத்து ரூபா கொடுத்தீங்கன்னா லட்ச ரூபா கொடுப்பாரு அவர். நீ என்ன கொடுக்குறியோ நீ கொடுப்பதை விட பல மடங்கு உனக்கு திருப்பி கொடுப்பவன். நீ அன்பை செலுத்தினால் நீ அவன்கிட்ட போய் பெருமானே அடியேன் அப்படின்னு போய் நின்னுன்னு வச்சிங்கன்னா அவர் எப்படி நிற்பார்? அடியேன் அப்படின்னு அவரும் நிற்பார். அப்படித்தான் நிற்பாரா? ஆம், அப்படி நின்றதாகத்தான் வரலாறு சொல்லுது. நீங்கள் நல்லா சிந்திச்சு பாருங்க. உமாபதி சிவனாருக்கு ஒரு ஓலை எழுதுறாரு பெருமான். அதில் எழுதும்போது என்ன தெரியுமா எழுதுறாருங்க? நான் சிற்றம்பலவன் என்று தன்னை சொல்லும் பொழுது அடியவர்க்கு எளியன் சிற்றம்பலவன். அடியவருக்கு எளியன்னார். அடியவருக்கு அரியவன் எழுதல, இல்லை அடியவருக்கு நிகரானவன் எழுதல, அடியவருக்கு எளியவன் சிற்றம்பலவன் கொற்றங்குடியாருக்கு எழுதிய கைச்சீட்டுனர். நீங்கள் இதுதான் பெருமானுடைய நிலை. அப்போ அன்பு நிலையில் நின்று பார்ப்பீர்களானால் நீங்கள் காட்டுகிற அன்புக்கு உங்கள் அன்பை விட அன்பாக இருப்பார். அதான் அவரினும் அன்ப என்றார் மணிவாசக பெருந்தகை. அப்போ அன்புக்குரியவனாக நிற்கக்கூடிய தன்மை. அப்போ இறைவனை சொல்ல இயலாது என்பதை திருவாசகம் முழுக்க சொல்லியிருக்கிறார். நீங்கள் எங்கே தொட்டாலும் அந்த குறிப்பு இருக்கிறது. பிறகு எப்படி சொன்னார்? அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி சொல்லியிருக்கிறார் அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம்.